நீலகிரி மாவட்டம் தேனாடு ஊராட்சிக்கு உட்பட்ட கீழ்கோத்தகிரி பகுதியில் சுற்றுலாத்துறை அமைச்சர் கா. ராமச்சந்திரன் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அருணா, கூடுதல் ஆட்சியர் கௌசிக் ஆகியோர் முன்னிலையில் அரசு உயர் அதிகாரிகள் கலந்து கொண்ட மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் 15 அரசு துறை அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் நேரில் சென்று தோட்டத் தொழிலாளர்கள், விவசாயிகள், பழங்குடியினர்கள் என 50க்கும் மேற்பட்ட மக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் 2 மாற்றுத்திறனாளி குழந்தைகளை வைத்திருந்த பழங்குடியின குடும்பத்தினர் தங்களுக்கு வீடு இல்லை என்றும் தங்களுக்கு வீடு அமைத்து தர அமைச்சரிடம் மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு 10 நாட்களுக்குள் வீடு ஒதுக்கித் தர அமைச்சர் ராமச்சந்திரன் உத்தரவிட்டார். தொடர்ந்து கலைஞர் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் நீலகிரி மாவட்டத்தில் 1200 குடும்பங்களுக்கு வீடு அமைத்து தர அரசாணை வெளியிடப்பட்டுள்ளதாகவும் 350 பழங்குடியினர்களுக்கு வீடு கட்டித்தர இந்த ஆண்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் தெரிவித்தார்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
கலைஞர் கனவு இல்லம் என்ற திட்டத்தினை நமது முதலமைச்சர்கள் தந்ததற்கிணங்க இங்கே வந்து ஊரக பகுதிகளில் வாழ்கின்ற ஏழை எளிய மக்களுக்கு இந்த ஆண்டு மாத்திரம் 1350 வீடுகள் கட்டி அவர்களுக்கு கொடுக்கப்படும் என்பதனை தெரிவித்துள்ளார்கள். அதே போல ஒரு எஸ்டி பீப்புள்ஸ் நமக்கு இவர்களுக்கு பழங்குடியினர் மக்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 350 வீடு வந்து இப்போ அங்கே கொடுக்க போகிறோம். அதுக்கு வந்து இந்த தேனாடு, இந்த கீழ்கோத்தகிரி பகுதியில் வந்து கிட்டத்தட்ட தேனாடு, கெங்கரை, கொடநாடு, குஞ்சப்பனை, நடுவட்டி, நடுகுளா, ஜக்கனாரை, பணக்கரை என்ற கோத்தகிரி பகுதியில் வந்து 278 கலைஞர் கனவு இல்லங்கள் மூலமாக திட்டத்தின் மூலமாக 278 வீடுகள்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.